நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மேற்குல கூராய் என்று சொல்லி ஒரு கிராமம். இந்த போட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் அந்த முன்பள்ளி, கூராய் கிராமத்தின் முன்பள்ளிக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இந்த கிராமத்துல தான் உங்களுக்கு தெரியும், போன வெள்ளிக்கிழமை அந்த குளம் உடைஞ்சு இந்த கிராமத்துக்குள்ள அப்படியே தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு பெண் அடங்கலாக நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இதுக்குள்ள சிக்கிட்டினோம். பேந்து இதைய மீட்கிறதுக்கு இந்த இந்த நீங்க பாக்குற இந்த இடம் தான் இதுக்குள்ள சிக்கின நாற்பத்தி ரெண்டு பேர் யாருன்னு சொல்லி சொன்னால் அவை அந்த மழை வந்து சில வேளை குளம் உடைக்கலாம் என்று வாய்ப்பு இருக்கிற இருக்கிறன்னு நினைச்சு கொண்டு இருக்கிறார்கள். என்ன செய்யணும் என்றால் குழந்தைகளையும் பிள்ளைகள் மனைவி அப்படி வீட்டில் இருக்கிறார்கள் சின்னாக்கள் எல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டோம், பக்கத்துல ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு பின்னேறமே போயிட்டோம். ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால் இந்த நாற்பத்தி ரெண்டு பேர், இது ஏன் இந்த நாற்பத்தி ரெண்டு பேரும் இருந்தவன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு விஷயத்துக்காக இருந்தவை. ஒன்று, இப்படி தண்ணி வருமென்று எதிர்பார்க்கல, மற்றது ஏற்கனவே எங்கட காலநிலை அது இதுகளை பார்க்கல அவைக்கு எப்படி தெரியும், இது இப்படி வராதுன்னு யோசிச்சு கொண்டு இருந்தார்கள். ஆனால் எதிர்பார்க்காத முறையில தண்ணி வந்ததுல ஏர்ஃபோர்ஸ் மீட்க வந்தவ ஒரு பெண்ணிடங்களாக அந்த நாற்பத்தி ரெண்டு பேரையும். ஆனால் ஏர்ஃபோர்ஸால ஏன் இயலாம போகணும்னு சொல்லி சொன்னால் ஒரு பனி மூட்டை மாதிரி அந்த மழையின் தாக்கத்தால ஒரு சிக்கல் ஒன்று இருந்தது. அப்போ அவை என்ன செய்யணும் என்றால் இயலாதுன்றது ஒன்று, அடையாளப்படுத்த முடியாமல் இருந்த ஒன்று. ரெண்டாவது பிரச்சனை என்னென்றால் அந்த ஹெலிகாப்டரை சுத்தினா சுத்தேக்குள்ள வார அந்த வேகமான காத்தும் அது அது வந்து கூரையில இருக்கிற ஆக்களை வந்து அழிச்சு போடும், கூரையில் இருக்கிற ஆக்களை வந்து அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அல்லது கூரை உடைஞ்சு கீழே விழுந்தா அவை தண்ணிக்க போய் போயிட போ போயிடுவேணும் என்று சொல்லி ஏர்ஃபோர்ஸ் வித்ரோ பண்ணிடணும். அதுக்கு பிறகு நேவிக்காரர் வந்தா நேவிக்காரருக்கு என்ன பிரச்சனை இந்த தரத்தோட்டம் அதுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ இதுக்குள்ள மரம் இருக்கு, எங்க பள்ளம் இருக்கு, எங்க கிடங்கு இருக்குன்னு நேவிக்காரருக்கு தெரியாது. அப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு பேரையும் மீட்கிறதுல பெரிய சிக்கல் பட்டது. ஆனால் இந்த கிராமம் மிகப்பெரிய அழிவை சந்திச்சிருக்குது. என்ன மாதிரியான அழிவை சந்தி சந்திச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் உயிரிழப்புகள் இல்லை. நாற்பத்தி ரெண்டு பேரையும் கடற்படையின் ஆதரவோட ஒரு மாதிரி மீட்டு அங்கால கொண்டு போயிட்டோம். என்னன்னா இந்த இதுல மணல் மாபியா, இன்னொரு விஷயம், மணல் மாபியா இங்க நடந்திருக்குது. அப்ப மணல் அள்ளி அவைய விட்டு அந்த பள்ளங்கள் எல்லாம் நிரப்பி அடிச்சு ஓடி அந்த தண்ணி அப்படியே வந்துதான் இந்த ஒரு பெரிய ஒரு அழிவை அந்த கிராமத்துக்கு ஏற்படுத்தி இருக்கு. இப்ப இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சனம் பொருளாதார ரீதியில பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப நாங்க அடுத்த ஒரு பெரிய இழப்பு நடந்த ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு நின்று நாங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இப்ப அடுத்தடுத்து வந்து உங்களை சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் ஒரு அம்மாட வீட்டை வந்திருக்கிறோம். இந்த அம்மா வந்து அந்த கூராய் பள்ளிக்கூடத்தின் முன்பள்ளியின் நேர முன்னுக்கு இருக்கிற வீட்டுக்கார அம்மா. இவே ஒரு பெரிய இழப்பை சந்திச்சிருக்கிறோம். அந்த எப்படி இழப்பு, அன்றைக்கு நடந்த அனுபவத்தை இப்ப அம்மா உங்களுக்கு சொல்லுவா.
நாங்கள் என்னடா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பின்னேரம் வரைக்கும் வீட்டிலே இருந்தோம். இரவு ரெண்டு மணி அளவில் எங்களை வீட்டுக்கு தண்ணி பிடிச்சிட்டு, தண்ணி பிடிச்ச உடனே நாங்கள் வெளியால் போக முடியாத நிலையில் நாங்கள் ரெண்டு குடும்பம் அப்படியே உள்ள இருந்து, வயசு போன அம்மா ரெண்டு, எங்களில் ஒரு அஞ்சு பேர், அவங்கள ஒரு நாலு பேர், எல்லாம் ஒன்பது பேருமா நாங்கள் எங்களோட வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம். இருந்தால் ரெண்டு மணிக்கு குளம் உடைச்சி தண்ணி வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்துட்டு, வந்த உடனே வெளியே போயிடலாம் நிலையில் பொடியல் ஒடியான்னு சொன்னாங்க, அம்மா தான் தண்ணி பிடிச்சிட்டு இதுக்குள்ள வீட்டுக்குள்ளே இருக்கல, நீங்கள் வெளியே இருங்க வெளியே இருங்க வெளியே இருங்கண்டு. போகலாத நிலைமை வீட்டிலேருந்து ரோட்டுக்கு போகிற நிலையில இடுப்புல தண்ணி, அந்த அம்மாக்களையும் பிடிச்சி இழுத்து கொண்டு வெளியே போய் டிப்பர் ரெண்டு டிப்பர் ரெண்டு ரோட்டில், அந்த டிப்பரில் தான் ஏறி டிப்பருக்கும் புனட் மட்டத்தில் தண்ணி வந்துட்டு அதுக்கு மேலே ஏறி இருந்து இரவும் பகலும் அதிலே தான் இருந்தோம். வெளியே வரையில நிலைமையில அதில் என்ன காற்று மழையும் அதில் இருந்தோம். இது விடிய சனிக்கிழமை விடியலையும் பார்த்தா எங்களோட மாட்டுகளை ஒன்றையுமே காண இல்லை. அதோட பார்த்தோம் மாடுகளை எண்ணி பார்த்தா முப்பது மாடுகிட்ட எங்கிட்ட இல்லை, இது வரைக்குமே இல்லை. எங்களோட முப்பது மாடுமே இது வரைக்குமே இல்லை. பார்த்தா பக்கத்தில் விட்டு மிஷின் ஃபுல்லாக தாண்டி ஃபுல்லாக முட்டா மூடுதாக அப்படியே தாண்டிட்டு மிஷின்.
இப்ப இந்த டிராக்டரை பாக்குறீங்க, இந்த டிராக்டர் அன்றைக்கு இதெல்லாம் நின்றதா?
ஓ
அன்றைக்கு அதாவது போன வெள்ளிக்கிழமை இந்த டிராக்டர் இதெல்லாம் நின்றுருக்கு. நின்று இப்ப டிப்பர் பொனட்டுக்கு தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிச்சுன்னா அது ரோட்டில் நின்ற டிப்பருக்கு மேல தண்ணி வந்திருக்குது. இது காணிக்குள்ள முத்தத்துல நின்றதை முத்தம் எல்லாம் அறிவட்டு போச்சு நினைக்கிறேன். முதல் மண் போட்டிருக்கிற போல இருக்கு.
ஓ மண் போட்டு ஃபுல்லாக மண் போட்டு.
இந்த டிராக்டர் ஃபுல்லா மூடுபட்டு தண்ணி என்ஜினுக்குள்ள போயிட்டுது. இப்ப அந்த தம்பி திருத்தி கொண்டிருக்கிறார். அப்ப இவைக்கு முப்பது மாட்டை இழந்திருக்கணும். இந்த டிராக்டரும் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இதுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்க மாட்டேங்க நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் இல்லை. ஆகவே மிகப்பெரிய இழப்பு இந்த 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 இடத்துல இவைக்கு ரெண்டு குடும்பம் இல்லை தப்பி இருந்திருக்குது. அந்த அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில முப்பது மாடுன்றது கிராமத்துல ஒரு பெரிய இழப்பு. உங்களுக்கு தெரியும் மாட்டின் விலை தெரியும். இப்ப பெரும்பாலும் கிராமங்கள்ல எருமை மாடு, மாடு, ஆடு, கோழி என்று வளர்க்கிறவை. அப்ப பொனட்டுக்கு மேல தண்ணி வந்திருக்கின்ற ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்தபடியால இந்த இழப்புகளை சந்திச்சிருக்கோம். இதான் கூ கூராய் கிராமம். இந்த கிராமத்தில் நான் மீண்டும் ஞாபகப்படுத்துறோம், அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் இரவு சிக்கப்பட்டு கடற்படையால் மீட்கப்பட்ட ஏரியா தான் இந்த ஏரியா. இன்னும் ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட உங்களை சந்திக்கிறோம். மழை பெய்ய போது நான் சுருக்கமாக சொல்றேன். இப்போ நாங்கள் ஒரு வீட்டை உங்களுக்கு சொன்ன ஒரு அம்மா சொன்னாதானே, அவை கிட்டத்தட்ட முப்பது மாடுகள் அழிஞ்சு சொன்னதானே, டிராக்டர் அழிஞ்சு அந்த அந்த பட்டி இதுதான். இந்த பட்டியில இந்த முப்பது மாட்டையும் அப்படியே கூராயிலிருந்து தண்ணி கொண்டு போச்சு. முப்பது மாட்டையும் இழந்து ஜெயக்குமார் சோகத்தில் இருக்கிறார். இன்னொரு இடத்தை சந்திப்போம் இன்னொரு இழப்போட. இப்போ நாங்கள் இன்னும் ஒரு அழிவடைஞ்ச ஒரு வீடு, அது ஒரு சின்ன வீடு தான், கொட்டில் வீடு தான். ராஜேஸ்வரன் ஒரு இளங்குடும்பம், அவருடைய மனைவி தான் இங்கே இருக்கிறார், பிள்ளை நிற்கிறார். ராஜேஸ்வரன் அவர் இந்த இடங்கள்ல கூலி வேலையில போற ஒரு ஆள், ஒரு பிள்ளையும் இருக்கு. அன்றைக்கு என்ன நடந்தது, வெள்ளிக்கிழமை பின்னேற என்ன நடந்ததுன்னு நாங்க அந்த வீட்டுக்கார தங்கச்சிட்டே கேட்போம். என்ன அன்றைக்கு நடந்தது?
வெள்ளிக்கிழமை இருபத்தெட்டாம் தேதி வந்து வெள்ளம் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து கோயிலுக்கு நாங்கள் போனோம். எங்களை ஏற்றிட்டாங்க மிஷினில், நாங்கள் ஏறி போயிட்டோம். அப்புறம் நாங்கள் முப்பதாம் தேதி வந்து பார்க்கும்போது வீடு உடைஞ்சு எல்லாமே நிறைய சேதமாயிருச்சு.
உங்களோட வீட்டுக்கு என்ன வீட்டில் ஒரு சாமான என்ன இருந்தது? நீங்கள் வரைக்குள்ள என்ன இல்லை வீட்டுக்குள்ள?
வீட்டுக்குள்ளே சட்டி பானைகள், உடுப்பு, நிறைய சின்ன பிள்ளைகளோட ஐட்டங்கள் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே போயிடுச்சு தண்ணியில்.
அப்போ டாக்குமெண்ட் காணி அது உறுதிகள் அப்படி பர்த் சர்டிஃபிகேட் அது எடுக்கலாம்
அதெல்லாம் நாங்கள் முன்னுக்கு கொண்டு போயிட்டோம்.
கொண்டு போயிட்டீங்க. வேற என்ன இழப்பு உங்களுக்கு?
இழப்புண்டா வீடு தான் இழப்பு.
ரைட். என்னென்னு சொல்லி சொன்னால் கூராய் கிராமம் தான் இது. கூராய் கிராமத்தில் ஒரு வீடு, ஒரு இளங்குடும்பம். இவை இப்போ வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்படி ஒரு வீடை போட்டு அது பார்த்தீங்கன்னா அது தண்ணி வந்து இந்த சுவர், இப்போ நாங்கள் ஏறி நிற்கிறது அந்த வீட்டின் சுவர். இது நீங்கள் பார்க்க உங்களுக்கு வடிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கொட்டில் வீடு தான். அப்படியே இடிஞ்சு கீழே விழுந்து வீடு கிடந்த சாமான் எல்லாம் வெள்ளம் கொண்டு போயிட்டுது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு இடத்தை பார்ப்போம். நாங்க இப்ப சத்தியமூர்த்தி என்ற ஒரு ஒரு ஆளோட வீட்டை நிற்கிறோம். சத்தியமூர்த்தின்ற மகள் தான். என்னம்மா உங்களோட பேர்?
நிசா.
நிசாவோட நிக்கிறோம். நிசாக்கு கூராயிலாம் நிசா இருக்கிறா. நிசா எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
மண்கூரை அத்தாக்க பாடசாலை.
இது ஆ மன்னார் கூராய் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை, அப்படித்தானே?
மண்கூரை அத்தாக்க பாடசாலை.
ஆ ரைட். மண் கூராய் அரசினர் படிக்கிறா. எத்தனாவது?
மூன்று.
மூன்றாவது படிக்கிறா. என்ன பிரச்சனையாண்டா, மழை வந்தது, பிள்ளை இந்த யூனிஃபார்ம், புத்தக பேக், நோட்ஸ், பென்சில், பேனை, டை, வேற என்ன, சப்பாத்து, வேற வெள்ளை சட்டை, வேற எல்லாம் தண்ணியில போயிட்டு கவலைப்படுறா எங்கட நிசா.
எட்டு. வெள்ளை சட்டை.
இப்ப நிசாண்ட வீட்டை போன மிச்ச சாமான இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். நிசாண்ட வீட்டை இருந்தா போல தண்ணி வந்தபடியா, வீட்டுக்குள்ள சடாரண்ட தண்ணி வந்தபடியா, இது மிக்சரடா சொல்றது ரைட். இது போயிட்டு இதுக்குள்ள எல்லாம் தண்ணி போய் இதவே தூக்கி போட்டுட்டுன்னு ஒன்று போயிட்டுது. அடுத்தது நல்ல எல்இடி டிவி உண்டு, அது எல்லாம் தண்ணி ஒழுகுதப்பா, அந்த போச்சு போ. அது அதுன்ற கதை முடிஞ்சுது. அடுத்தது அவன் இந்த போட்டப்பம், அவன் இந்த தோட்டம் செய்யறதுக்கு வச்சிருந்த போட்டப்பம் அது போயிட்டது. அதை விட கம்ப்யூட்டர் ஒன்று வச்சிருந்திருக்கிறோம், கம்ப்யூட்டரும் போட்டது, கம்ப்யூட்டருக்கும் தண்ணி போயிட்டுது. எல்லாம் சரி துலஞ்சு. இதுதான் கூராய் கிராமத்தினுடைய ஒரு வீடு. ஒரு சில மணித்தியாலங்களில் அவர்களை வாழ்க்கையே மாத்தி இருக்கு.
இந்த நிற்கிற இடம் வந்து கூராய் வீதி. இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து வரையக்குள்ளேயோ அல்லது பூநகரி பாதையால் நேர வரையக்குள்ள பூநகரி பாதையிலேருந்து இப்படி உள்ளுக்கு வார இடம் இந்த இடம் தான் கூராய். நான் திருப்பி உங்களை ஞாபகப்படுத்துகிறேன், அந்த நாற்பத்தி ரெண்டு சனங்களை மீட்ட இடம். அப்போ அண்டையான் மலையில இந்த பகுதி இது ரோட்டு, இந்த ரோட்டு இப்படியே அடிபட்டு நீங்கள் அந்த ரோட்டு அப்படியே பிரட்டி கொண்டு போச்சு, மேலே பார்க்கலாம் பிரட்டி கொண்டு போயிருக்குது. அப்போ போக்குவரத்து இல்லாமல் போயிட்டு இங்கே வாகனங்கள் ஒன்றுமே வந்து போயிடாது. இப்போ இந்த போட்லாம் நான் இதுக்குள்ள வந்து அன்றைக்கு மீட்டவே. ஆகவே இந்த இது இந்த இந்த ரோட்டு பிளாக் பண்ணப்பட்டது, அதில் இந்த ரோட்டு உடைஞ்சது இந்த கூராய் மக்களுடைய தொடர்பாடல் அப்படியே இல்லாமல் பண்ணியிருக்கு. இப்போ கூடி ஒரு நானூறு நாலு கிலோமீட்டருக்கு நாங்கள் நடந்து தான் உள்ளுக்கு போக வேண்டியிருந்தது. வாகனங்கள் ஒன்றும் போகாது, மோட்டார் சைக்கிளும் போகாது, டிராக்டர் மட்டும் போகக்கூடிய மாதிரி இருக்கு. அதுவும் டிராக்டர் சில வேளை புதஞ்சுதுன்னா ஒன்றும் செய்யல. அது இப்போ இருக்கிற சிக்கலை என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ சனத்தை திருப்பி குடியேறி சனம் வந்து வீட்டை கழுவி கழுவி ஒரு மாதிரி திருப்பி சனம் வந்துட்டு, ஏன்னா வாழ்வாதாரம் அவை நெஞ்சதான். அப்ப இப்ப வீடுக்கு வந்துட்டோம்ன்றதுக்காக இப்ப இன்றைக்கு தச்சலா இரவு ஒரு கர்ப்பிணி தாய்க்கோ இல்லாட்டி ஒரு வருத்தத்துக்கோ உடனே நாங்கள் வந்து அவைய வெளியில கொண்டு வர இயலாத மாதிரி தான் அந்த ரோட்டு இருக்குது. அப்ப ரோட்டை திருப்பி செய்ய வேண்டிய ஒரு நிலை. இது என்ன பிரச்சனைனா குளம் உடைச்சது. இப்ப குளம் உடைச்சபடியா சடாரண்டு தண்ணி வந்த இடத்துல தான் இந்த ஒரு பெரிய அழிவை இந்த கூரா கூராய் கிராமம் சந்திச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, அங்கேயும் கூராய் கிராமத்துக்குள்ள வேற அயல் கிராமங்களுக்கும் இதே மாதிரி வீடு உடைச்சி சில இடங்கள வீடே இல்லாம போயிருக்கு. அதுல நாங்க பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மற்ற இடத்துல உங்களை திருப்ப சந்திக்கிறேன். அந்த கூராய் கிராமத்துல நிக்கிறோம். இது ஒரு வயல்வெளி மாதிரி உங்களுக்கு இருக்கும், ஒரு வயல்வெளி தான். இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்ப நாங்க உங்களுக்கு ரோட்டு ஒன்று காட்டினோம் தானே, உடைஞ்சு போன வீடு. அதுக்கு அது அந்த உடைஞ்சு போன வீடு ரோ ரோட்டு இந்த வீதியின் பக்கத்துல அது அதாவது எவ்வளவு தண்ணி அந்த வேகமா வந்திருக்குன்றதுக்கு இந்த மரங்களை செடிகளை பாத்தீங்கன்னா, இந்த கொடிகளை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆஹ் அந்த பத்தை எல்லாம் அரிஞ்சு கொண்டு வந்து விட்டுருக்கு. இதுல என்ன இஷ்யூன்னு சொல்லி சொன்னால், இந்த வீ இந்த வீதியை வந்து திட்டமிடல் அதிகாரிகள் இல்லாவிட்டால் பொறியியலாளர்களோ அல்லது அவர் யாராவது அந்த இது இது இந்த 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 ரோட்டை எப்படி அமைக்கிறது, எங்க பாலம் வரும், என்ன ரோட்டு போடுறது, எவ்வளவு உய தூரம் உயர்த்த வேணும் என்ற விடயங்களை பார்க்கக்குள்ள கொஞ்சம் அவதானம் செலுத்தணும்ன்ற மாதிரி ஒரு ஃபீல் இங்க வந்து பார்க்க எனக்கு தெரியுது. ஆனா உங்களுக்கு தான் பொறியியல் தெரியும். இந்த தண்ணி ஓடுற பாதையை சரியா செலக்ட் பண்ணி அதுல ஒரு பாலம் இருந்திருந்தா சில வேளை இந்த ஒரு பெரிய இழப்பை சந்திச்சிருக்க வேண்டிய தேவை இல்லையோ தெரியல. என்னன்னா இந்த இடத்துல மட்டும்தான் வேகமா தண்ணி வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் அங்கே இருந்து ஒரு வேகமான தண்ணி ஓட்டம் வந்து அப்படியே ரோட்டை அப்படியே அழிச்சு கொண்டு போயிருக்குது. ஆகவே இந்த அடுத்த முறை இதுல கட்டைகளை இதுல ஒரு பாலம் ஒன்று போட்டா நல்ல என்னண்டா, மற்ற இடமெல்லாம் ரோட்டு கொஞ்சம் பரவாயில்லை நல்லா இருக்கு. இதுலதான் அப்படியே ரோட்டை பிரிச்சு அப்படியே மேய்ஞ்சு கொண்டு போயிருக்கு. இப்ப இதுல நாங்க விரைக்குள்ள ஒரு ஆளை பாக்குறோம், இங்க மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நிறைய மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்கு. இந்த மாடுகளுடைய உரிமையாளரும் அதுல இருக்கிறார். அதை விட வேற ஒரு ஆள் மாடு மேய்ஞ்சு கொண்டு இருக்கிறார். இவைக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் நிறைய மாடுகள் இந்த தண்ணியோட போயிட்டு தான். அவரை கூப்பிட்டு நாங்கள் அவர் கொஞ்சம் கேமராவுக்கு முன்னு கதைக்க பஞ்சு படுறார்.
என்றாலும் பரவாயில்ல, வந்தோன்றிருக்கிறார் போல இருக்கு. அப்ப நிறைய மாடுகள். இதுல என்னண்டா இன்னொரு விஷயம் நாங்கள் சொல்லணும். இந்த மா செத்த மாடுகளை பார்க்கல, இப்ப கூராய் கிராமத்தை சொல்றேன், செத்த மாடுகளை பார்க்க ஊர் மாடுன்னு சொல்லுவோம் தானே, எங்கட எங்கட ஊர் மாடு. ஊர் மாடுகள் பெரும்பாலும் இந்த வெள்ளத்தை அது வெள்ளத்தை ஒரு மாதிரி சமாளிச்சு புட்டிகளுக்குள்ள போயோ அல்லது நீந்தியோ அங்கே எங்க எங்கேயோ நின்று பெரும்பாலான ஊர் மாடுகள், செத்த மாடுகளுக்குள்ள ஊர் மாடுகள் தப்பி இருக்கு. அதே நேரம் ஊர் கோழிகளும் சில இடங்கள்ல தப்பி இருக்கு. இந்த மலைகளை போய் இப்ப எல்லாம் வந்துட்டு இருக்கிறோம் திருப்பி. ஆனால் இந்த பால் மாடுகள் என்று சொல்லப்படுற மாடுகள் அல்லது நாங்கள் இறக்குமதி செய்த நல்ல இன மாடுகள் இந்த மழையை தாங்கி பிடிக்கல, அது செத்து போயிருக்குண்டு. இந்த மாடு வளர்க்கிற கால்நடை வளர்ப்பாளர்கள் அல்லது மாடு வளர்க்கிற நிறைய பேர் எங்களோட காலமை இந்த கிராமத்தை நாங்கள் வந்து பார்க்கக்குள்ள இதை சொல்லியிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் அவர் வந்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அவர் வந்த பிறகு கயப்போம். டேன் நேர்களே, இப்ப நாங்கள் வேலுப்பிள்ளை ஜெயக்குமார் என்ற ஒரு ஆளை சந்திச்சிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா பின்னுக்கு நிறைய மாடுகள் நிக்குது, வடிவா தெரியும் நினைக்கிறேன். எங்களுடைய ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறார் தம்பி ராஜ், அதெல்லாம் வடிவா செய்து கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். இப்ப எங்களோட வேலுப்பிள்ளை ஜெயக்குமார்கிட்ட கேட்போம், வெள்ளிக்கிழமை பின்னேரத்திலிருந்து என்ன நடந்ததாண்டு. அவர் ஒரு பெரிய இழப்பை சந்திச்சிருக்கிறார், சின்ன இழப்பு இல்லை, ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருக்கிறார். இப்ப அவர்கிட்ட கேட்போம். வேலுப்பிள்ளை ஜெயக்குமார், நீங்க சொல்லுங்க, அன்றைக்கு வெள்ளிக்கிழமை பின்னேரத்திலிருந்து என்ன நடந்தது?
வெள்ளிக்கிழமை பின்னேரம் மாட்டை கிளச்சோண்டே பட்டிக்கு அடைச்சது. பட்டிக்கு அடைச்சி தண்ணி வருது, குளம் உடைச்சிட்டுன்னு சொல்லிச்சினோம். வெளியில் வெளிக்கிட்டு பார்க்கக்குள்ள எங்களோட முத்தம் எல்லாம் தண்ணி வந்துட்டுது. நான் போய் பட்டியை திறந்து விட்டேன். நான் திறந்து விட்டுட்டு வீட்டை வந்து மனுஷியையும் பிள்ளைகள் ரெண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு போய் ஆத்திமூட்டை இல்லை ஒரு உறவினர் வீட்டை விட்டுட்டு இங்கே வீட்டை வர வீடு மூடிட்டு தண்ணி. நான் வீமியில் ஏறி இருந்து மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணிக்கு இறங்கி அங்கே போனான். போயிட்டு வந்து மாடுகளை பார்க்கும்போது மாடுகளெல்லாம் செத்து மிதந்து காணாமல் போயிடும்.
எல்லாமே இப்ப உங்களுக்கு எத்தனை மாடு முதல் வச்சிருந்தீங்க? அதாவது வெள்ளிக்கிழமை பின்னேரம் நீங்கள் பட்டிகளை மாடு அடைக்கக்குள்ள எத்தனை மாடு இருந்தது உங்கள்கிட்ட?
வெள்ளிக்கிழமை எனக்கு ஒரு எண்பது மாடு தான் வந்தது. என்னன்னா இது பாய வலிக்கிட்டு இதால கொண்டு வர என்னட்ட இருநூறு மாடு நின்றது,
பாய வலிக்கிறது. ஆனா நீங்க எவ்வளவு மாடு வச்சிருந்த நீங்கள்? இருநூறு மாடு இருந்தது. அப்ப வெள்ளிக்கிழமை உங்கள்ட்ட ஒரு எண்பது மாடு தான் பட்டிக்கு வந்தது.
பட்டிக்கு வந்தது.
மிச்ச மாடுகள் அங்கே நீங்க மேய்ஞ்சு கொண்டு இல்லை தண்ணி பிறந்தபடியா அங்கேயாவது.
த எல்லாம் குளிரில் பத்த பத்தியாக தான் நின்றது.
அதுக்கு பிறகு இப்ப எத்தனை மாடு நிக்குது?
என்னட்ட இப்போ வந்து ஒரு தொண்ணூறு மாடு
இருநூறு மாட்டில இருந்து இப்ப தொண்ணூறு மாடு வந்துட்டு நூற்றி பத்து மாட்டை அன்றைக்கு காண இல்லை.
ஒரு தொண்ணூறுக்கு வந்துட்டு காண இல்லை. அப்போ நான் கண்டதை தான் கண்ணால் சொல்லணும்.
ரைட்.
தொண்ணூத்தஞ்சா நான் உண்மையாகவே கண்டது. என்னடா ஒன்று ரெண்டு இங்கே நிற்கிறேன். நான் பொய் சொல்லக்கூடாதല്ലോ. பொய் சொன்னால் தெரிந்தது
ஏன் பொய்ய சொல்லுவான். இப்ப வேற என்ன நீங்க மாட்டை விட வேற என்ன உங்களுக்கு?
கோழி மட்டும், கோழி கூட தாண்டது.
எத்தனை கோழி வச்சிருந்தீங்க?
முப்பது கோழி நின்றது.
முப்பது கோழியும் போட்டு முப்பது கோழியும் செத்து போச்சு.
முப்பது கோழி நின்றது. முப்பது கோழியும் இல்லை, கூட மூடிட்டு.
ஆ, கூடே தண்ணி மூடி
நானே வீமியிலிருந்து மூன்றாம் நாள் தான் இறங்கி கீழே வந்தேன்.
இறங்கி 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 வந்து நீங்க. வேலுப்பிள்ளை ஜெயக்குமார் கிட்டத்தட்ட நூற்று பத்து மாடுகளை இழந்திருக்கிறார், முப்பது கோழியை இழந்திருக்கிறார். அவருடைய வாழ்வாதாரமே அதுதான். ஆக இந்த ஒரு நாள் மழை என்ன குளம் உடைச்சது, என்ன குளம் உடை எல்லாம் பேராரும் நெத்திரியார் தண்ணி இங்கே வரும், பரங்கியார் தண்ணி இங்கே வருமா, பரங்கியார் தண்ணி இங்கே வரும்.
கூராய் குளம், பேராறு குளம். ஆமாம், பரங்கியாறு, பரங்கியார்
இந்த பரங்கியார் தண்ணி அதை விட கூட இந்த இந்த குளம் உடைச்சதோ, கூராய் குளம் உடைச்சு, கூராய் குளமும் உடைச்சி பரங்கியாறுல இருந்தும் தண்ணி வந்ததுல ஒரு சிக்கல்.
கூராய் குளம்
ஆக இதுல ஒரு பாலம் இருந்தால் சில அந்த பாதை தப்பி இருக்கும் போல இந்த ரூட்டு என்ன எல்லாம் இதுல தனியாக அரிச்சு கிடக்கு.
தப்பி. ஓ ஓ
ரைட், ஜெயக்குமார் சரியா மனசு நொந்து போயிருக்கிற நூற்றி பத்து மாடுகள் இழந்தவர், முப்பது கோழிகள் இழந்த, மற்ற வீட்டுக்குள்ள இருக்கிற சாமானம் என்ன பல உண்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு
எல்லாம் எல்லாம் தலைவாடம் ஒன்றுமே எடுக்கல, ஒன்றுமே. புள்ளைய சர்டிஃபிகேட்டை தவிர வேறு எதுவுமே எடுக்கல.
வீடு அப்படியே தவிர்த்து உங்களோட வீடு இருக்கு.
ஓ, அப்படியே தனி மூணு இந்த இதில் இருக்குது. ரெண்டாவது வீடு அந்த மாதிரி உடைஞ்சா அடுத்த வீடு தான் என் வீடு.
மதில் உடைஞ்சதுக்கு அடுத்த வீடு அடுத்த வீடு.
அடுத்த வீடு
ரைட், நாங்கள் இப்போ இன்னொரு இடத்துல பெரிய மதுரை பிட்டட்டி கிடக்கு, அதில் சந்திப்போம். ஜெயக்குமார் நன்றி, சந்திப்போம். ரைட், இப்போ நாங்கள் இன்னொரு பாதிக்கப்பட்ட ஒரு இடத்தை பார்க்குறோம். இந்த கூராய்க்குள்ளேயே பார்க்கக்குள்ள இதுதான் ஒரு பெரிய கல்வீடு, நல்ல வடிவான வீடு ஒன்று கட்டியிருக்கிறோம். அந்த வீட்டுக்கு முன்னுக்கு அவை கட்டின மதில், மதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்பக்கம் அதாவது ரோட்டோட சேர்த்து ஒரு மதில், மற்றது உள்ள ஒழுங்க ஒழுங்க இந்த பக்கத்தால அப்படி மதில் அப்படியே பிரண்டு போயிருக்கு. அத்திவாரத்தோட டிபிசி என்று சொல்லுவோம் தானே, அத்திவாரத்தோட அப்படியே பிரண்டு போயிருக்கு அந்த தண்ணியின் தாக்கத்தால. அதை விட அங்கால ஒரு காணி ஒன்று இருக்கு. அந்த காணியிலையும் இந்த அவை தூண் போட்டிருக்கணும், போஸ்ட் சொல்லுவோம் தானே, வேலி தூண் போட்டிருக்கணும், அதுவும் பிரண்டு போயிருக்குது. இதே மாதிரி அங்கே இந்த வீட்டுக்கு அடுத்த வீடும் தகரம் அடிச்சிருக்கணும், அதுவும் தகரம் அப்படியே பிரண்டு போயிருக்கு. இது ஒரு இந்த வீட்டின் அப்படியே மதில பிரட்டி இருக்கு இந்த போன வெள்ளிக்கிழமை வந்த வெள்ளம். இப்ப நாங்கள் ராமசாமி சிவகுமார் என்ற ஒரு அண்ணியோட நிற்கிறோம். இவர் வந்து இந்த வீட்டை பாதுகாக்கிற ஒரு ஆள். இந்த வீட்டு உரிமையாளர் லண்டன்ல இருக்கிறார், இங்க இல்லை. ஆனால் இந்த வீட்டை இவர் தான் பராமரித்து பாதுகாக்கிறார். இப்ப வெள்ளிக்கிழமை இரவு என்ன நடந்ததுன்னு சிவகுமார கேட்போம். என்ன நடந்தது வெள்ளிக்கிழமை இரவு?
வெள்ளிக்கிழமை இரவு தண்ணி வந்தது. பெருமதியான சாமான்லாம் தண்ணி பிடிச்சிட்டு நாங்கள் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் போச்சு. ரெண்டு பேர் தான் ஆம்பளையாக்க ஒன்றும் செய்ய முடியாமல் போச்சு. அப்படியே சாமான்லாம் தண்ணி போயிடுச்சு.
என்னென்ன சாமானுக்குள்ள தண்ணி போனது? இப்ப கீழ்மாடி இந்த மதில உடைச்சபடியால எந்த எந்த அளவுக்கு தண்ணி வந்தது?
தண்ணி இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கல.
ஆள்டள கிட்டத்தட்ட தண்ணி வந்தது. அப்ப வீடு ஒரு ஹோலுக்குள்ள இல்லை வீட்டுக்குள்ள என்ன எல்லாம் இருந்தது?
சகல சட்டிப்பான சாமான், உடுப்புகள், நீ அவங்க வெளிநாட்டு ஊசி மருந்து அதெல்லாம் பாவிக்கிறது தானே அவங்க சகல சாமான் இருந்துச்சு.
வேற வேற டிவி,
டிவி, மிக்சி,
மிக்சி,
Fridge, washing machine, அந்த சாப்பாடு சூடாக்குற மிஷின், இவ்வளோ தான் அந்த பெருமதியான சாமான்.
Fridge, washing machine, சாப்பாடு சூடாக்குற மிஷின்,
மற்ற எல்லாம் மற்ற சாமான் எல்லாம் எல்லாம் தண்ணி.
மற்ற ஜாமான் அப்படியே போயிட்டு உங்களுக்கு ரெண்டு பேரும் இருந்தோடய ஒன்றும் செய்யலாம் போயிட்டு. அந்த பின்னேரம் எத்தனை மணிக்கு நீங்கள் உங்களுக்கு தண்ணி வந்தது தெரியும்?
எங்களுக்கு இரவு இரவு ஒம்பது மணிக்கு பிறகு தான் தண்ணி வரப்போகுன்றது தெரியும்.
போன வெள்ளிக்கிழமை. இப்போ நீங்கள் கனகாலமாக
சொல்லி சொல்லி ஒரு பத்து நிமிஷம்ல எல்லா இடமும் தண்ணி மூடிட்டு ஒன்றும் செய்ய முடியாத கட்டமாக போச்சு.
சடா உடனே வந்துட்டுது.
உடனே சடார்னு.
இப்போ எத்தனை வருஷமா நீங்கள் இங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ தொண்ணூறில் இடம் வந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தாறு.
இப்போ ஐம்பத்தாறு வயசுல இங்கே எத்தனை வருஷம் இருக்கிறீங்க கிட்டத்தட்ட?
இங்கே தான் இருக்கோம், டெய்லியும் இங்கே தான் இருக்கும்.
இங்கே இருக்கிறீங்க. அப்போ இந்த ஐம்பத்தாறு வருஷத்துல உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இப்படி என்ன அழிவு வந்திருக்கு? இயற்கை அழிவு இந்த
இயற்கை அழிவுனா இந்த மாதிரி தான் இப்படி இயற்கை அழிவு வந்து
ஏன் வந்து நினைக்கிறீங்க இந்த இயற்கை அழிவு?
குளமு குளமுறிச்சியால் வந்துன்றாங்க.
குளம் உடைச்சதால வந்தது. ரைட்
ஆனால் இந்த வருஷம் தான் இப்படி வெள்ளமே கண்டிருக்கோம் நாங்கள்.
ஆ
இதுக்கு முதல் வெள்ளங்கள் வர இவ்வளோ தாக்கம் இல்லை, ஆற்றோட கரையோட ஏதாவது போயிடும்.
ரைட். கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் அவர் இந்த இடத்துல இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, தன் அனுபவத்தில் இப்படி ஒரு இழப்பை தான், இப்படி ஒரு வெள்ள அனர்த்தத்தை தான் காணையில் என்று சொல்றார். அதுக்கு எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த குளம் உடைச்ச ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கும் அவர் சொல்றார் என்னென்னா, தங்களுக்கு தகவல் கிடைச்ச ஒரு கொஞ்ச நேரத்திலேயே தண்ணி சடாரண்டு வந்துட்டு அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர், வெளிநாட்டில் இருக்கிற ஒருவருடைய வீட்டை அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். அந்த வீட்டு தான் இது. அதுக்குள்ளே இருந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அவர் சொன்ன எல்லா சாமானும் நாசமாக போச்சு என்று அவர் கவலை சொல்றார். சரி பாப்போம். ரைட். இப்போ நாங்கள் கூராய் கிராமம் தான் இது. அதுக்கு போகிற பாதை இந்தியாவில் நேராக போனால் தான் நாங்கள் அங்கிருந்து நாங்கள் அங்கே தொங்கல்லேருந்து வந்து நாங்கள் அங்கிருந்து அழிவு எடுத்துட்டு வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இது அந்த கூராய் கிராமத்துக்கு போகிற ரோட்டு தான். இந்த ரோட்டை அந்த தண்ணி என்னண்டு பிரித்து போட்டிருக்கண்டு பாருங்க. தண்ணி இங்கேருந்து தான் வந்திருக்குது. இங்கேருந்து தான் வந்திருக்கு தண்ணி. ஆனால் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடும் ஒரு பள்ளம். இது இதுக்குள்ள இந்த இது வந்து அந்த ரோட்டின் மேலே போட்டிருந்த தார் காபட்டில் தாரா நினைக்கிறேன், அது அப்படியே பிரட்டி இஞ்ச போட்டிருக்கு. அப்போ பிரட்டி இஞ்ச போட்டு மதிலில் கிடந்த இந்த மரம், இதை தூணை பார்த்தீங்கண்டா, இந்த வேலி போட்ட தூண், போஸ்ட்னு சொல்லுவோம் தானே, கான்கிரீட் போஸ்ட், அது அங்காளி பக்கம் விழுந்திருக்கு. ஆனால் தண்ணி வந்து இங்கே தான் வந்திருக்குது. இங்கே வந்து தான் இப்படி தான் அடிபட்டு போயிருக்காங்க. மதிலெல்லாம் அங்காள மதிலெல்லாம் அந்த பக்கம் விழுந்திருக்கு. இங்கே மட்டும் மாறி போஸ்ட்டுகள் இஞ்சால விழுந்திருக்கிற மாதிரி கிடக்கு. இந்த இந்த கிட்டத்தட்ட நியாயமான தூரம் ஒரு இல்லையாண்டாலும் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்துக்குரிய நான் நடந்து வர்றது அங்கே இருந்த ரோட்டை இங்கே மாற்றி கிடக்கு. இங்கே இருந்தால் நான் நடந்து அது அதில் போட்டிருந்த தார் இங்கே வந்திருக்கு. இந்த ரோட்டு பள்ளமாக போன வழியால தான் சனத்துக்கான போக்குவரத்து. இப்போ இதில் பாருங்க, இப்போ இதில் அங்கே இதில் தச்சிலா இறங்கினோம்னு சொல்லி சொன்னால் இப்போ இது ரோட்டு தான் எங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த ரோட்டும் அப்படியே வயலுன்னு தெரியும். அப்போ சில வேளை நடந்து வராக்கள் இதுக்கு அப்படி இறங்கிச்சுன்னா வேண்டா ஆள் முடிஞ்சிடும். ஒரு ஆள் நீ நீந்த தெரியாத ஆளுண்டா இல்லை சுரிக்க மாட்டினாலோ ஆள். அப்போ அதால தான் அன்றைக்கு போக்குவரத்து எல்லாம் சிக்கல் பட்டு பேருந்தும் ஏர்ஃபோர்ஸ் வந்தும் அங்கால ஆக்களை மீட்கலாம் போய் இப்போ இந்த கடைசியாக நேவிக்காரர் வந்து ஒரு மாதிரி மீட்டிருக்கணும். சரி, நாங்கள் இப்போ டேன் நியூஸுக்காக நாங்கள் வந்து நாங்கள் இந்தியாவில் வேறு ஒரு அலுவலுக்காக வந்து நாங்கள் அங்கே சில நிவாரண வேலைகளை செய்து நாங்கள் டேன் டிவியும் டயலாக்கும் பொதி உலருணவு பொதி கொடுத்து நாங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் கொடுத்து போட்டு நாங்கள் நேர இந்த கிராமத்துக்கு வந்ததுக்கு காரணம் கூராயில இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு மூன்று நாட்கள் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது கூராய். பல அழிவுகளை கிராம மக்கள் சந்தித்து இருக்கிறார்கள். அது தவிர என்னென்று சொல்லி சொன்னால் ஒரு பெரிய சிக்கலான விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால் சனம் காப்பாற்றப்பட்டுட்டு உயிர் சேதம் இல்லை, காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆனால் ஆக பாதிக்கப்பட்டது பொருளாதார ரீதியில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்கணும். என்றபடியாக தான் இந்த கிராமம் ஒரு பேசுபொருள் ஆயினது. இப்ப சனம் எல்லாம் திருப்பி போய் தங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கணும். ஆனால் போன இழப்புகள் இப்ப நாங்கள் நெடுக போறோம்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போய்கொண்டிருக்க இயலாது. போய்கொண்டிருக்கலாம்னா எல்லா வீடுகளுக்குமே செய்தாரம் தான். குறிப்பா இப்ப கீழே இருந்த சாமான் இப்ப ஓரளவுக்கு தண்ணி போய் யாராவது நடக்க இல்லாம ஒரு கடற்படை வந்து மீட்டு கொண்டு போறோம்னா இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கும் பாருங்க. அப்படி தண்ணி வருமென்று சனத்துக்கு தெரியாது. இப்ப பின்னே இவ்வளவு தண்ணி வருமென்று தெரியாது. அப்ப கொஞ்சம் சாமான் அந்த பிறந்த சான்றிதழ்கள், ஐடென்டி கார்டுகள், இந்த இப்படியான விஷயங்களோட முக்கியமான சாமானோட மட்டும்தான் சனம் பள்ளிக்கூடங்களுக்கு போனது. மிச்ச ஆம்பளைகள் எல்லாம் வீட்டை இருந்தது. இருந்த இடத்துல அந்த நாற்பத்தி ரெண்டு பேரும் மாட்டியிருக்கணும். ஆக ஒரு ஓரளவுக்கு இந்த வெள்ளத்துக்கு பிறகு இருபத்தெட்டாம் தேதி வெள்ளத்துக்கு பிறகு கூராய் கிராமம் எப்படி இருக்கு என்ற ஒரு சில விஷயங்களை எங்களுடைய தொலைக்காட்சி நேய நெஞ்சங்களுக்கு உறவுகளுக்கு தந்திருப்போம் என்ற நம்பிக்கையோட இங்கிருந்து நாங்கள் இப்பொழுது விடைபெறுகிறோம். கேமரா உதவி ராஜ் மற்றும் ஏனைய எங்கட சந்திரன் மற்றும் டேன் குழு கொண்டு இங்கே வந்து நாங்கள் எல்லோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம், கலந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.